அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். ஒரு ஜாதகர் வந்து வசதியா இருக்காரு அப்படின்னா, அந்த ஜாதகத்துல அடிப்படையான விஷயங்கள் நல்லா இருக்கணும். வசதி அப்படிங்கிறது அவர் சம்பாத்தியத்துல ஏர்னிங்ஸ் மூலமா வர்றது. இப்போ அவர் தொழில் பண்ணாருன்னா வருமானம் அதிகமாக வந்து அதை சேர்த்து வச்சு அதன் மூலம் ஒரு உயரிய லெவலுக்கு போறது ஒன்று. சில பேர்த்துக்கு சம்பாதிக்கிறதெல்லாம் செலவழிச்சிட்டே இருப்பாங்க. இதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். அப்போ ஒரு ஜாதகத்துல வருமானம் அதிகமாக பண்றாரா, செலவு அதிகமாக பண்றாரா, இல்ல வரவுக்கும் செலவுக்கும் சமமா போகுதா, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும், வருமானம் அப்படிங்கிறது ரெண்டாம் பாவம், செலவு அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்திலோ அல்லது பெண்ணுடைய ஜாதகத்திலோ இரண்டாம் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல அதிகமான கிரகங்கள் இருந்தா அந்த ஜாதகருக்கு வருமானம் அதிகமாக வரும் அப்படின்னு அர்த்தம். பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் எதுவுமே இல்லாம இருந்தா வருமானம் அதிகமா வருது, செலவு பண்றது இல்லை அப்படிங்கிற கான்செப்ட். சில பேர்த்துக்கு ரெண்டாம் இடத்துல கிரகங்கள் இருக்காது, பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் அதிகமா இருக்கும். அப்போ அவருக்கு வருமானம் இல்லைன்னா கூட கடன் வாங்கியாவது செலவு பண்ணக்கூடிய சூழல்ல இருக்காரு அப்படின்னு அர்த்தம். எதை வச்சு சொல்றோம்? லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம் வரவு குறிக்கும், லக்னத்துக்கு பன்னெண்டாம் பாவம் செலவை குறிக்கும். இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஜாதகருக்குரிய வரக்கூடிய வருமானத்தை சொல்லும், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ஜாதகருக்கு வரக்கூடிய செலவை சொல்லும். அப்போ ரெண்டாம் பாவத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து பன்னெண்டாம் பாவத்துல கிரகமே இல்லைன்னா வருமானம் அதிகம்னு அர்த்தம். ரெண்டாம் பாவத்துல கிரகங்கள் இல்லாம இருந்து பன்னெண்டாம் பாவத்துல கிரகங்கள் அதிகமா இருந்தா செலவு அதிகம்னு அர்த்தம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்திலும் ஈக்குவலா கிரகங்கள் இருக்கும். அப்போ ஜாதகருக்கு வரவுக்கும் செலவுக்கும் சமமா கையில எதுவும் மிச்சம் வைக்கிறது இல்லை அப்படிங்கிற கான்செப்டை நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே சொல்லிடலாம். இது எல்லாத்துக்கும் இப்படியா அப்படின்னா, வரவு செலவு சரிசமம் அப்படிங்கிறது பொதுவான தகவல் தான். இதுல எந்த அளவுக்கு அவருக்கு வந்து அதிகமா சம்பாதிக்கிறாரு, எந்த அளவுக்கு அதிகமா செலவு பண்றாரு அப்படிங்கிறத மற்ற பேராமீட்டரை வச்சு நம்ம செக் பண்ணணும். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். ரெண்டாம் இடத்தை பேஸ் பண்ணி வரவை சொல்லலாம், பன்னெண்டாம் இடத்தை பேஸ் பண்ணி செலவை சொல்லலாம். இதை தவிர தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற கான்செப்டை நாம மறந்துடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இவை அனைத்துமே உங்க ஜாதகத்தை பொறுத்து கண்டிப்பாக வேறுபடும். ஆனா அடிப்படை விஷயங்கள் மாறாது. ரெண்டாம் இடம் வரவு, பன்னெண்டாம் இடம் செலவு. இரண்டாம் இடத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் வரவு அதிகம், பன்னெண்டாம் இடத்தில் அதிக கிரகங்கள் இருந்தால் செலவு அதிகம். இரண்டாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்திலும் சரிசமமான கிரகங்கள் இருந்தால் வரவுக்கும் செலவுக்கும் சமமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.